ஆயிட்டேன். அதனால நேற்றிலிருந்தே தொடங்குறேன். நேற்று காலையிலே எனக்கு அளித்த வாய்ப்பினிலே, வளமை சேர்க்கும் அணியிலே, மேலையிலே மாலையிலே, ஒற்றுமையிலே, பயனரும் தவ வேலையிலே நாமெல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுமென சூளுரைத்து வந்தமை ஆண்டருளும் விஸ்வரூபமே, வந்தமை ஆண்டருளும் விஸ்வரூபமே. ஆன்மீகமும் அரசியலிலும் அதிகார முரசு கொட்டி, ஆன்மீகமும் அரசியலிலும் அதிகார முரசு கொட்டி ஆளுமை பெறும் நல் வேலை இது, ஆளுமை பெறும் நல் வேலை இது என விழித்திங்கு வழிகாட்டியாய் வந்துதித்த ஆன்மீக அரசே, விழித்திங்கு வழிகாட்டியாய் வந்துதித்த ஆன்மீக அரசே, நின் சிரசினை வணங்கி வருக வருக என வாழ்த்தி வரவேற்று தாழ்பணிந்து ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். நம்பிக்கை தீபமேற்றி இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய விஸ்வகுல சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி இந்த வாய்ப்பினை நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் வணங்கி மகிழ்கிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
பழைய புரோட்டோகால்ல மாவட்ட தலைவர் மகாலிங்கம் சுரேஷ்குமார், மாநகர தலைவர், மாநகர செயலர் அவர்கள் கூப்பிட்டாச்சு. மாநகர தலைவர் செயலாளர் ஓம் சக்தி நாகராஜ்.